இப்போ அவர் அஜித்குமார் மரணம் லாக்அப் டெத்தில் வந்து இப்போ தற்போது வரைக்கும் நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? என்ன வகையில் தேவைப்படுது?
லாக்அப் டெத் அப்படிங்கிறது வந்து எந்த ஆட்சி வந்தாலும் உண்மையில வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அது வந்து காவல்துறையினருக்கு வந்து எல்லா காவல்துறையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அப்படின்னா நாட்டில் மக்கள் யாரும் நம்ம வாழ முடியாது. ஒரு சில காவலர்கள் மேல் அதிகாரிகளுடைய ஒரு சில ப்ரெஷரால இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வரே இதுல முதல்வர் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு இவங்க நினைக்காங்கன்னு தெரியல. உண்மையில எனக்கு வந்து இந்த நடவடிக்கையில வந்து எங்களுக்கு வந்து மக்களுக்கு, எனக்குன்னு இல்லை, மக்களுக்கு முழு மனசோட எல்லாரும் இதை வரவேற்கிறோம். ஏன்னா அவர் வந்து எப்படின்னா உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா மத்தியில் உள்ள மத்திய அரசு வந்து என்னைக்குமே திமுக அரசாங்கத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்காது. அப்போ சிபிஐ நினைச்சா என்னன்னாலும் பண்ணலாம். அதெல்லாம் தெரிஞ்சுதான் இது இந்த விஷயத்துல நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணைக்கு அவர் உத்தரவிட்டிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அதனால அவர் அவரை வந்து குறை சொல்வதிலேயோ இனி விசாரணை வந்து மத்திய அரசு தான் பார்க்கணும். ஏன்னா இது பிஜே இது வந்து சிபிஐ கையில் போயிட்டு அப்படிங்கிற நியாயமான நல்ல முடிவை எடுத்திருக்காருன்னு தான் நான் இதில் நினைக்கிறேன். அந்த காவலர்கள் மீது உண்மையிலே தப்பு பண்ண காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும், அவர்களுக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுப்பாங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களுடைய இதுலையும் இருக்கு. அதனால இன்னொன்று என்னன்னா, ஒரு காவலர் ஒரு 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 காவல் நிலையத்துல யாராவது ரெண்டு பேர் பண்ற தப்புல அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்னைக்கு பணியில் அமர்த்த வந்து இருந்த அத்தனை காவலர்களையும் வந்து தண்டிக்கப்படும் சூழ்நிலை வருது. இதையும் வந்து அரசாங்கம் வந்து வந்து கவனிக்கணும். ஏன்னா எல்லாரும் குற்றவாளிகள் கிடையாது அப்படிங்கிற நம்ம வந்து இருக்கு. ஏன்னா யாராவது ரெண்டு மூணு பேர் பண்ற தப்பு மொத்தவருடைய வாழ்க்கையை அழியுது. அதையும் வந்து அரசாங்கம் வந்து பரிசீலனிக்கணும்னு நினைக்கிறேன். அஜித்குமார் சாவுக்கு காரணமான அந்த காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும், சிறையை விட்டு அவர்களை வெளியிடக்கூடாதுன்னு தான் எங்களுடைய மனநிலைமை.
இந்த மயானம் கொடுத்துருக்கு. இருந்தாலும் மயானத்துக்கான பாதை.
அந்த